சாமி கும்பிடுங்க. உங்க தாயாருக்கும் அப்பாவும் விபூதி வச்சு வச்சுங்க. எல்லாம் பிடிச்சிருங்க, சாப்பிட வச்சிருங்க. திமுக வேட்டியை கட்ட ஒரு அரசியல் முடியாது.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற மாற்று மதத்தினரை முஸ்லிம்கள் குல்லா வைக்க வேண்டாம், கிறிஸ்தவர்கள் சிலுவை அணிய வேண்டாம்னு சொல்ற தைரியம் இந்த ஆ ராசா போன்ற ஹிந்து விரோத சக்திகளுக்கு தைரியம் வருமா? எதுக்கு இந்துக்கள்னா அவங்க வந்து நீங்க என்ன வேணா பேசலாம், அவங்க துணை முதல்வர் சொல்வாரு, இந்துக்கள் மலேரியா டெங்கு கொசு போல அழிக்கணும்னு இவர் இந்த மாதிரி பேசுவாரா? நான் அதனால்தான் தொடர்ந்து சொல்லி வரேன், திராவிட முன்னேற்ற கழகம் அமைப்பு ரீதியாக ஹிந்து விரோதிகள். ஆகவே இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு நச்சு பாம்பு, இந்துக்களை அழிப்பதற்காக இருக்கின்ற ஒரு சக்தின்னு புரிஞ்சுக்கணும். நாம இதை இருபத்தி ஆறு தேர்தலில் இந்துக்கள் சரியான பாடம் புகட்டணும்னு நான் கேட்டுக்கிறேன்.